இயேசுவுக்கே புகழ். கானாவூர் திருமணம். கலிலேயா என்ற கானாவூரில் திருமணம் நடைபெற்றது. இயேசுவும் மரியாவும் சீடர்களும் அங்கு சென்றனர். அங்கு உணவு உட்கொள்ளும்போது திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது. மரியா இயேசுவை பார்த்து, திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்றார். இயேசு, அம்மா, எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்றார். மரியா சீடர்களை பார்த்து, இயேசு சொல்லும்படி செய்யுங்கள் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, அங்கிருக்கும் 6 கற்ஜாடிகளை தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். இயேசு அதன் பிறகு தண்ணீரை பார்த்து ஜெபித்தார். தண்ணீர் உடனே திராட்சை ரசமாக மாறிவிட்டது. இயேசு அவர்களை பார்த்து, போய் பரிமாறுங்கள் என்றார். அவர்களும் அப்படியே ஆகட்டும் என்று போய் பரிமாறினார்கள். அதை உண்டபின் அவர்கள், இது மிகவும் சுவையாக இருக்கின்றது என்றார். இதுவே இயேசு செய்த முதல் புதுமை. யோவான் நற்செய்தி அதிகாரம் 2 சொற்றொடர்கள் 1 முதல் 12 வரை. நன்றி.